வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி அறிவியல் நகரில் வந்து 2 பரப்பு காணி சிறிய வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நாலஞ்சு தென்னம்பிள்ளையும் இந்த காணிக்குள்ளே நிற்கிது, காய்க்கிற தென்னையும் நிற்கிது. நாங்கள் வந்து பார்வையிடுவோம். ஒரு சிறிய வீடும் இருக்குது, தேசி ஒன்று நிற்கிது. இவ்வாறு சிறிய கண்டுகளும் வைக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. இந்த காணிக்கு இரண்டு பக்கங்களும், ஒரு பக்கம் வந்து சிவபாத கலையம் என்று சொல்லப்படுகிற ஒரு பாடசாலை இருக்குது. மற்ற சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை மத்திய வங்கி அமைந்திருக்குது. இந்த இரண்டு பிரபல்யமான இடங்களுக்கும் நடுவிலே தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து ஒரு கட்டுக்கிணறும் இருக்குது. அதே நேரம் வாட்டர் சப்ளை லைனும் வருகுது. இதில் நீங்கள் பார்வையிடுறது அந்த வாட்டர் சப்ளை லைன். இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ளே இருக்கிற கட்டுக்கிணறை வந்து பார்வையிடுவோம். தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக அடியில் இல்லாமல் ஓரளவு மேலால் நிற்கிது. இந்த காணிக்குள்ளே வந்து தென்னை மரம் காய்க்குது. இந்த வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி தென்னை காய்த்து கொண்டிருக்குது. நான் இதில் காண்பிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். அது தவிர வந்து ஒரு பிலாமரமும் வந்து நிற்குது. அதுலேயும் வந்து காய்கள் இருக்குது. நான் இப்பொழுது கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு காண்பிக்கிறேன். குளியலறை மலசலகூடம் வந்து குளியலறை வந்து உடைந்தபடி இருக்குது. மலசலகூடம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் திருத்தி கொள்ள வேண்டி இருக்கும். காய்க்கக்கூடிய மாமரம் வந்து சிறிய மாமரம், ஒட்டுக்கன்றுகள் இப்பொழுது சிறிய மரங்களே காய்க்கும். அவ்வாறான மரங்கள் ஒரு 3 மரம் நிற்கிது. இந்த காணியினுடைய விலை வந்து 35 லட்சம் ரூபாய் என்பது உரிமையாளரால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் இந்த காணிக்குள்ளே அமைந்த வீட்டை வந்து பார்வையிடுவோம். இது முன்னுக்கு ஒரு சின்ன பத்தி கொண்டு இறக்கி இருக்கிறோம்.
முன்கோல் வந்து கீழ் தளத்துக்கு வந்து மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் முதலாவது அறையை வந்து பார்வையிடுவோம். அதுக்கு தளத்துக்கு வந்து சீமெந்து தான் போட்டிருக்கினோம். இப்பொழுது இரண்டாவது அறையை பார்வையிடுவோம். அதுவும் தளத்துக்கு வந்து சீமெந்து தான் போட்டிருக்கினோம். மேல் கூரை வந்து ஓடாக காணப்படுது. நன்றி உறவுகளே. இதே போன்று உங்களுடைய வீடு, தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர நான் எனது தளமானது தயாரான நிலையிலே உள்ளது. நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.